அன்பர்களே, இன்றும் நாம் பார்க்கும் மந்திரம் பல நன்மைகள் தந்திடும், எல்லாவற்றிலும் வெற்றியை தந்திடும் மகா காலபைரவர் மந்திரம். காலபைரவர் சிவனுடைய இன்னொரு அம்சம்தான் காலபைரவர். இவர் வந்து காசியில் வந்து இவருக்கு 8 பைரவர் அங்கே இருக்காங்க. காசியை வந்து ஒரு காவல் தெய்வமாக காத்துக்கிட்டு இருக்கிறது யார் அப்படின்னா இந்த காலபைரவர்கள் தான். அதே போல் அகோரிகளில் ரொம்ப பேர் இந்த காலபைரவரை வந்து வழிபட்டு பெரிய சித்தி நிலையை அடைஞ்சிருக்காங்க. அது மாதிரி வந்து தமிழ்நாட்டிலையும் ரொம்ப பேர் போன தெய்வம் தான் இந்த காலபைரவர். கிரக தோஷங்கள் எது இருந்தாலும் அறவே போக்கக்கூடியவர். ஏவல் பில்லி சூனியம் செய்வன முறைப்பாடு திட்டு முறைப்பாடு இந்த மாதிரி எது இருந்தாலும் அறவே போக்கக்கூடியவர். காலபைரவர்கிட்ட ஒரு சிறந்தது என்ன அப்படின்னா, அவர் இந்த மந்திரங்களை வந்து நம்ம பயன்படுத்தும் போதே அவர் வந்து அந்த அளவுக்கு ஒரு சிறப்பாக பலனை தருவார். உடனுக்குடனே வந்து பலனை தருவார். கண்கண்ட தெய்வம் அப்படின்னு சொல்கிறது முருகனை சொல்லுவோம். அதுக்கு பின்னாடி யார் அப்படின்னு பார்த்தா காலபைரவர். மாந்திரியமே தெரியல, மந்திரமே எனக்கு தெரியலை அப்படின்னாலும் காலபைரவரை வழிபட்டால் அவ்வளோ ஒரு அற்புதமான பலனை தரக்கூடியவர் இந்த காலபைரவர் மந்திரம். இதை வந்து எல்லோரும் பயன்படுத்தணும். பயன்படுத்தி எல்லாரும் வந்து நல்ல நிலையில் இருக்கணும், வரணும் அப்படின்றதுக்காக வேண்டி இந்த மந்திரத்தை வந்து பதிவிடுறேன். அதே போல் வந்து இவருடைய வழிமுறை என்ன அப்படின்னா, அதாவது மாந்திரியராக இருக்கிறவங்க தேன் மெழுகுல வந்து ஒரு பொம்மை செஞ்சு காலபைரவர் மாதிரி வச்சுக்கிறணும். வச்சு இந்த பூஜை ஜாமான்களை அவல் பொறி, கடலை, தேங்காய், நெல் பொறி அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த இதை வச்சு இந்த பூஜை பொருளை வச்சு இந்த மந்திரத்தை சொல்லும்போது ரொம்ப ரொம்ப வேகமாக வந்து நம்ம உடம்புல சித்தி ஆவார். எடுத்த காரியத்தை உடனே முடிக்கக்கூடிய அளவுக்கு இவர்கிட்ட வல்லமை உண்டு. எவ்வளோ பெரிய தெய்வத்தை ஏவல் செய்திருந்தாலும் அதை முறிக்கக்கூடிய வல்லமையும் காலபைரவருக்கு உண்டு. காலனுக்கு அஞ்சாதவர், இவரே காலனாகவும் வருவார். அதனால் இவருடைய மந்திரம் ரொம்ப ரொம்ப அருமையான மந்திரம். இதை பயன்படுத்துங்க. அதே நேரத்தில் வந்து இந்த மாந்திரியராக இல்லாதவங்க கால பைரவர் போட்டா வச்சு அதுக்கு வந்து அவல் பொறி கடலை இந்த மாதிரி நம்மளால் முடிஞ்சதை பூஜை பொருளாக வச்சு இந்த மந்திரத்தை சொல்லி வரும்போது எல்லா விதமான தீங்குதலும் மாறி நல்ல நிலையை கொண்டுட்டு வர்றவர் தான் இந்த காலபைரவர். இவருடைய மந்திரம் வந்து அவ்வளோ ஒரு ஏகப்பட்ட மந்திரம் இருந்தாலும் இது ஒரு சிறந்த மந்திரம். அவரில் வந்து 8 பைரவர் இருக்கிறாரு. 8 பைரவரில் வந்து இவர் மகா கால பைரவர்.
அதாவது 8 பேர்த்துக்கு தலைவர் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு இந்த மந்திரத்தை வந்து சிறப்பு வாய்ந்தது. இந்த மந்திரத்தை முழுமையாக வந்து காலையில் 7 மணிலேருந்து 9 மணிக்குள்ளே ஒரு 108 தடவை சொல்லுங்கள். மாலையில் 7 மணிலேருந்து 11 மணிக்குள்ளே ஒரு 108 தடவை சொல்லி இந்த மந்திரத்தை வந்து சித்தி செஞ்சு வச்சுக்கிட்டா ஆகாத காரியம் அப்படின்னு எதுவும் இல்லை. எல்லா காரியத்துலேயும் வெற்றியை தருவார் இந்த காலபைரவர். அதே மாதிரி பாலபைரவர் அப்படின்னு இருக்கார். அவர் வந்து காதில் பேசுவார். இவர் வந்து நாய் வடிவத்தில் நம்ம கனவுல தோன்றி கையை வந்து கடித்து விரலை கடித்து வைப்பார் நாய் உருவத்தில் வந்து. அப்போ தான் இந்த வந்து முழுமையாக சித்தி அடைஞ்சிச்சுன்னு அர்த்தம். இந்த மந்திரம் வந்து ஓம் cream gram cream க்ரம் jam glam க்ளீம் க்ளம் பிராமி தேவி சமேத்திய காலபைரவாய ஓம் க்ரீம் பட் சுவாகா அப்படின்னு இந்த மந்திரம் நல்ல மந்திரம். இந்த மந்திரத்தை வந்து பயன்படுத்துங்க, எண்ணற்ற ஒரு பலனை அடையலாம். அதே மாதிரி நான் வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி சோவி பிரசன்னம் அப்படின்றத வந்து கற்றுக்கிறேங்க. அது பல நல்லது செய்யும். அறிவுபூர்வமாக வந்து அந்த சோவி பிரசன்னம் எல்லாத்துக்கும் வந்து ஒரு ஒரு குறி சொல்கிறதுக்கோ ஒரு நல்லது கெட்டது பார்க்குறதுக்கு ஒரு அருமையாக இருக்கும். அதே மாதிரி நான் எழுதின, அதாவது நான் ஓடு ஏட்டுச்சுவடியிலிருந்து எழுதி வச்ச அந்த புத்தகம் அதுவும் வந்து ரொம்ப நல்ல முறையில் ஒரு 200 பக்கத்துக்கு நான் பயன்படுத்தினது, எங்கள் தாத்தா பயன்படுத்தினது அதையும் சேர்த்து நான் அதை வந்து புத்தகமாக போட்டு வச்சுருக்கேன். அது வேணுன்றவங்களும் என்கிட்ட வந்து அந்த ஃபோன் பண்ணி கேட்டு அந்த புத்தகத்தை வாங்கி பயன்படுத்தி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். அதில் ஒவ்வொரு பக்கமுமே வந்து ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அந்த சோவி பிரசன்னமும் இந்த ஒரு புத்தகமும் இருந்தாலே முழு மாந்திரியராகலாம். ஒரு முழு மந்திரவாதிக்கு உண்டான அத்தனை தகுதியும் தன்னறியாமல் வந்துடும். ஒரு மந்திரத்தை தொட்டோன்னே வேலை செய்யுது அப்படின்னா அந்த புத்தகத்தில் இருக்க மந்திரம் அவ்வளோ நல்லாயிருக்கும். அதே போல் வந்து தான் இந்த சோவி பிரசன்னமும். ரொம்ப நன்றி, மிகவும் நன்றி.